இவன் எங்க இங்க நிக்கிறான்? அதுவும் புள்ள பிடிக்கிறவனோட. புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கா என் பக்கத்துல உள்ளவன்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பாக்கெட்ல சிகரெட் வேற. என்ன பண்ணிட்டு இருக்கான் இவன்? இரு, வரேன். ஏய் சஞ்சய்.
ஆ என்ன பூமாரி, நீ எங்க இங்க?
என்ன குமாரி, நீ எங்க இங்கயா? என்ன பண்ணிட்டு இருக்க நீ இங்க?
நான் சும்மா தான் இங்கிட்டு வந்தேன். ஏன்?
பாக்கெட்ல என்ன, அது சிகரெட் தானே? இப்ப இப்படிலாம் நீ பிடிக்கலாமா? அத்தைக்கு தெரிஞ்சா எவ்வளவு கவலைப்படுவாங்க. ஸ்வேதாவுக்கு தெரிஞ்சாலும் கவலை தான் படுவா. என் குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் இது தெரிஞ்சாலும் கவலைப்படுவாங்க. இதெல்லாம் நம்ம அடிக்கக்கூடாது தானே? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? காலேஜ்ல எல்லாம் சொல்லி தராங்கல்ல. ஏன் சஞ்சய் இப்படி இருக்க?
ஏ பூமாரி நிறுத்து.
இதெல்லாம் ஸ்மோக் பண்ணாத சஞ்சய்.
ஏ ஏ நிறுத்து.
இதெல்லாம் உயிருக்கு தான் கெடுதலு. சொன்னா நீ கேட்க மாட்டே. ப்ளீஸ் இதை நிறுத்திடு சரியா? இதெல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதான்.
ஏ இன்னாமா பொண்ணே?
ஹலோ ஹலோ, என் பேர் ஒண்ணும் பொண்ணு கிடையாது, பூமாரி.
ஏமா நீ எந்த மாதிரியா வேணா இருந்துக்க, அந்த தம்பி அதுக்கு திட்டுற?
ஹலோ, இவன் பண்ற வேலைக்கு இவனை கொஞ்சுவாங்களா? ஸ்மோக் பண்றதுக்காக சிகரெட் அடிச்சிருக்கான், இவனை என்ன கொஞ்சிட்டு இருப்பாங்களா?
ஐயோ பூமாரி, சொல்றத கொஞ்சம் கேளேன்.
என்ன நீ சொல்றத நான் கேட்கணும்? நான் சொல்றேன் பாரு அத்தை கிட்ட இதெல்லாம்.
ஏ இன்னாமா பொண்ணே, அவனை திட்டாத புரியுதா? அவன் சொல்றத கேளு முதல்ல, இல்லைன்னா நான் சொல்றத கேளு. அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பி, எனக்காக தான் சிகரெட் வாங்க போனான். எனக்கு ஒரு மாதிரி திடீர்னு ஸ்மோக் பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்காக நான் தம்பிக்கிட்ட கேட்டேன் ஹெல்ப்பு. இப்ப என்ன அதனால? அந்த தம்பியை பார்த்தாலே தெரியுது எவ்வளோ நல்ல தம்பின்னு. நீ என்ன அவன் கூட பழகிட்டே இப்படி திட்டுற? ஏன் உனக்கு அவனை பத்தி தெரியலையா?
ஓ சாரிண்ணே சாரிண்ணே.
என்கிட்ட சாரி சொல்லி யாரை திட்டினியோ அவங்க கிட்ட சாரி கேளு, சரியா? இனிமே ஏதாவது உன் ஹஸ்பண்டை திட்டாம நல்லபடியா நடந்துக்க, சரியா?
ஹஸ்பண்டா?
அண்ணே அண்ணே, இவெல்லாம் என் ஒய்ஃப் கிடையாது. என்ன தம்பி சொல்ற? இந்த பொண்ணு உன் ஒய்ஃப் இல்லையா? ஆமாண்ணே, இவெல்லாம் என் ஒய்ஃப் ஆனானா அவ்வளோதான் என் வாழ்க்கை, அதோட காலி.
ஏய் ரொம்ப ஓவரா பண்ணாத சரியா?
அப்போ நீங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸா? லவ்வர்ஸ்குள்ள எப்பவுமே சந்தேகம் இருக்க கூடாதுமா. அண்ணே அண்ணே, லவ்வர்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, கிளாஸ்மேட் அவ்வளோதான் காலேஜில். ஆ சரி சரி தம்பி, பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோ இவகிட்ட கொஞ்சம். சரி தம்பி, கொஞ்சம் அதை தரியா, நான் கிளம்புறேன்.
இவன் இஷ்டத்துக்கு பேசிட்டே போயிட்டு இருக்கான். இவனால போய் யாராவது ஹஸ்பண்டா அடைஞ்சா அந்த பொண்ணு ரொம்ப பாவம்.
ஆ இந்தாங்கண்ணே. Thanks தம்பி.
சாரி.
எதுக்கு?
அந்த சிகரெட் உன் பாக்கெட்ல இருக்கவும் நான் நீ தான் அடிக்கிறேன்னு நினைச்சேன். நான் என்ன பண்றது? இங்க என்ன நடந்திருக்கும் நான் என்ன ஞான கண்ணாலயா பார்த்து சொல்ல முடியும்?
ம் சரி சரி. இப்போ நீ எங்கே போற? எங்கே போன இப்போ நீ?
கடைக்கு போனேன், அம்மா அரிசி வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதனால போனேன். பட் அந்த அரிசி இல்ல.
இவ்வளோ தூரம் வந்தியா? நடந்தேவா வந்த?
இல்ல இல்ல, அக்காவோட மேனேஜர் திடீர்னு ஏதோ ஒரு ஒர்க்குன்னு கூப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அங்க போயிருந்தாங்க. அப்படியே என்ன ஸ்கூட்டில டிராப் பண்ணாங்க. அப்புறம் போகையில ஆட்டோ பிடிச்சு போயிட்டு இங்க தான், இந்த கடைக்கு தான் வந்தேன். சரி, சஞ்சய் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். சரி, நீ கிளம்பு, நான் கிளம்புறேன்.
ம், சரி, ஓகே. ஆட்டோக்கு காசு இருக்கா?
ஆ, அதெல்லாம் இருக்கும், இருக்காம எங்க போற? ஐயோ!
என்னாச்சு?
இல்ல, அக்கா தான் கூட்டிட்டு போறாங்களே அப்படின்ட்டு பர்ஸ வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஐயோ கடவுளே. சரி, இப்போ நீ எப்படி போக போற?
ஆ, பஸ் தான் ஃப்ரீ ஆச்சுல, ஸோ நான் பஸ்ல போய்க்கிறேன்.
இங்க இருந்தும் பஸ் ஸ்டாப்புக்கு நடக்கிறதுக்கு நீ நேரா வீட்டுக்கே நடந்துடலாம். சரி, ஒன்று பண்றியா? இங்க வேணா வரியா? பைக்ல போகலாம். நானும் அப்படியே வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும்.
அதுவும் ஓகே தான், பட் நான் இடையில எதுக்கு உன்னை பார்த்தேன்னு எங்க அம்மா கேட்டா நான் என்ன சொல்றது?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், வா.
இன்னைக்கு உன் கூட போகணும்னு தலையில எழுதியிருக்கு போல.
இன்னைக்கு ஒன்னை நான் வண்டியில ஏத்தணும்னு என் தலையில எழுதியிருக்கு. பாவம் என் வண்டி என்ன கஷ்டப்பட போதோ.
ரொம்ப சல்செட்லாம் என்ன உன்னை ஏத்த வேணாம், பரவாயில்ல, நான் நடந்தே போய்க்கிறேன்.
இந்த திமிருக்கு மட்டும் குறைச்சலே இல்லை. ஐயோ பா, சாரி, வா, வந்து வண்டியில ஏறு.